ஒரு நாள் மகாவிஷ்ணு சிவபெருமானை ஆயிரம் தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று ஒரு விரதத்தை மேற்கொண்டார். தினமும் அந்த விரதத்தை அனுசரித்து வந்தார். இருபத்து ஒன்று நாட்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பது அவரது சங்கல்பம். இருபது நாட்கள் எந்த தடையும் இல்லாமல் சென்றன. சிவபெருமான் சும்மா இருப்பாரா? அல்லது விஷ்ணுவே ஆனாலும் கடைசி நாளில் ஒரு சோதனை இல்லாமல் சான்றிதழ் கொடுக்க மாட்டார்கள். கடவுள் மட்டும் எப்படி கொடுப்பார்? இருபத்தொன்றாவது நாள் விஷ்ணு பூசை முடியப் போகிறது என்று மகிழ்ச்சியாக இருந்தார். தினமும் குளத்திலிருந்து ஆயிரத்து நூறு தாமரை மலர்களை பறிப்பாராம். அதில் சிறந்த ஆயிரம் மலர்களை மட்டும் எடுத்துக்கொள்வாராம். ஆனால் அந்த கடைசி நாளில் ஆச்சரியப்படும் விதமாக தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது மலர்கள் மட்டுமே கிடைத்தன. எவ்வளவு தேடியும் ஆயிரமாவது மலர் கிடைக்கவில்லை. என்ன இது? ஒரு தாமரை குறைந்து விட்டதே, இந்த தாமரையை நான் எங்கிருந்து கொண்டு வருவது என்று விஷ்ணு யோசித்தார். அப்போது அவருக்கு ஒரு யோசனை வந்தது. எல்லோரும் என்னை கமலாக்ஷன் என்று அழைக்கிறார்கள் அல்லவா? எனது கண்கள் தாமரை மலர்கள் தானே. ஒரு தாமரை குறைந்தால் என்ன, இரண்டு கண்கள் எனக்கு இருக்கின்றனவே என்று நினைத்து தனது ஒரு கண்ணை அம்பால் எடுத்து சிவபெருமானின் பாதங்களின் முன் வைத்தார். அதுதான் விஷ்ணுவின் பக்தி. பக்த கண்ணப்பனின் பக்தியை போன்றது விஷ்ணுவின் பக்தி.